கொடுப்பனவுகளை நிலுவைத் தொகையுடன் வழங்குவதற்கு தீர்மானித்துள்ள அரசாங்கம். குறைந்த வருமானம் கொண்ட 70 வயதுக்கு மேற்பட்ட பயனாளிகளுக்கு அரசு வழங்கும் 3000 ரூபாய் முதியோர் உதவித்தொகையை நவம்பர் 2024 முதல் நிலுவைத் தொகையுடன் வழங்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. மார்ச் 20ஆம் திகதி முதல் தொடர்புடைய கொடுப்பனவுகள் வழங்கப்படும் என்று முதியோர் செயலகத்தின் பணிப்பாளர் சத்துர மிகிந்தும அறிக்கையொன்றினை வெளியிட்டுள்ளார். நலத்திட்டத்தின் மூத்த பயனாளிகளுக்கான உதவித்தொகை நலத்திட்ட பலன்கள் வாரியத்தால் மூலம் நேரடியாக நலக்கணக்குகளில் வரவு வைக்கப்படவுள்ளது. இதன் அடிப்படையில் இதுவரை உதவித்தொகை பெறாத குடும்பங்களில் உள்ள முதியவர்களுக்கு மட்டும் மார்ச் 20ஆம் திகதி முதல் தபால் மற்றும் பிரதி தபால் நிலையங்கள் மூலம் நிலுவையில் உள்ள கொடுப்பனவுகள் உள்ளிட்ட பணம் செலுத்த தேவையான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இதன் மூலம் தொலைதூர பகுதிகளில் உள்ள பயனாளிகள் எந்த சிரமமும் இல்லாமல் பணத்தை பெற முடியும் என்றும் கூறப்பட்டுள்ளது.